கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் இன்னும் அதிசயங்களை செய்வாராக. கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அதனுடைய நூற்றி நாற்பத்தி ஏழாவது வசனம். உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் அங்கே சொல்லுவதை காண முடிகிறது. அவன் அதிகாலையிலே எழுந்து தேவ சமூகத்திலே தன்னுடைய காரியங்களை எல்லாம் ஜெபத்தின் மூலமாக தெரிய பண்ணின பின்பு அவன் சொல்லுகிறான், இனி எப்படி நான் என்னுடைய காரியங்களை எல்லாம் உம்முடைய சமூகத்திலே சொல்லிவிட்டேன், இந்த விஷயங்களில் இந்த அல்லது இந்த காரியங்களில் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்கிற ஆலோசனைக்காக வசனத்திற்காக தேவ சமூகத்திலே காத்திருப்பதை நாம் அங்கே அறிந்து கொள்ள முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் பல நேரங்களிலே நம்முடைய எல்லா விண்ணப்பங்களையும் தேவ சமூகத்திலே ஒன்று விடாமல் சொல்லிவிடுகிறோம். அதிலே தேவன் என்ன செய்ய ஆலோசனை தருகிறார், என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை கவனிக்கவும் நாம் கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். நாம் நம்முடைய காரியங்களை சொல்லி அப்படியே கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி போகிறதல்ல. அந்த விஷயங்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எதை நிறைவேற்ற வேண்டும், எதை எதை எந்த இடத்திலே நாம் பொறுமையாய் இருக்க வேண்டும், எப்ப எந்த இடத்திலே எழுந்து கிரியை செய்ய வேண்டும் என்றெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் ஆலோசனையாக வேத வசனங்களை கொண்டு நம்மோடு கூட இடைப்படுகிறவராய் இருக்கிறார். இந்த சங்கீதக்காரனுக்கு தெளிவிருந்தது, நான் ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வசனத்திற்கும் நான் காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே அதை நிறைவேற்றுவதை நாம் காண முடிகிறது. நம்முடைய வாழ்விலும் ஆண்டவர் மகத்தான தேவ தேவனுடைய வெற்றியையும் செயல்களையும் வாழ்வில் அனுபவிக்க வேண்டும் என்றால் ஜெபம் மாத்திரம் போதும் என்கிற அந்த நிலையை விட்டுவிட்டு தேவன் நாம் செல்லுகிற ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன ஆலோசனை தருகிறார், என்ன வசனத்தை தருகிறார், என்ன புத்திமதிகளை சொல்லுகிறார் என்பதை கவனித்து கர்த்தருடைய வசனத்திற்கு இந்த சங்கீதக்காரனை போல காத்திருந்து அவைகளை அவை கேட்டு அறிந்து அவைகளின்படி செய்ய ஆண்டவருடைய நாமத்தினாலே நாம் இடம் கொடுப்போம் என்றால் வேதம் சொல்லுகிறது, அதே சங்கீதத்து நூற்றி அறுபதாவது வசனம் சொல்லும், கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று அங்கே சொல்லப்படுகிறது. ஆம், ஜெபம் ஒரு பக்கம், ஒரு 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 பக்கத்தின் தண்டவாளம் போல, இன்னொரு பக்கம் வசனம், ரெண்டும் இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை சீராக ஓட ஆரம்பிக்கும். தேவ நன்மைகளை சுதந்தரித்து கொள்ள முடியும். தேவனுடைய ஜெயத்தை சுதந்தரித்து கொள்ள முடியும். ஆண்டவர் இறுதியிலே உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் வசனத்தை நீ கை கொண்டபடியினால் என்றுதான் நம்மை ஆண்டவர் அழைக்கப் போகிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே ஜெபத்தோடு வேத வசனத்தையும் ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனைகளையும் நம்மை கேட்டு கவனிக்க காத்திருப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே இந்த வருஷத்தில் தானே பெரிய காரியங்களை காணவும் அனுபவிக்கவும் செய்து மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான தேவ கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய இரக்கம் வெளிப்படுவதாக, ஆண்டவருடைய நன்மைகள் வெளிப்படுவதாக. ஆண்டவரே, காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகளுக்காக தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க ஆண்டவரே உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். அதோடு வேத வசனம் நான் ஆண்டவரே எங்களுக்கு என்ன சொல்லுகிறது என்பதை அறிந்து கொள்ள நம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிற அனுபவத்தை தாரும் தகப்பனே. ஆண்டவரை, வேகமாக எங்களுடைய விண்ணப்பங்களை நம்முடைய சம சமூகத்திலே சமர்ப்பித்து விட்டு ஓடுகிறவர்களாய் அல்ல, கர்த்தர் அந்த விஷயங்களிலே என்ன ஆலோசனை தருகிறார் என்பதை நம்முடைய வசனத்திற்கு கவனித்திருக்க கர்த்தர் கிருபையை தாரும். அப்படி நடத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.